வணக்கம், welcome to J K Creation. Last வீடியோவில் ஆரி leaf filling ஸ்டிச்சில் ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி leaf filling ஸ்டிச்சில் இரண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி leaf வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு நடுப்பகுதிக்கு ஒரு கோடு கீறிக்குவோம். சில்க் த்ரெட்டில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சில்க் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணும்போது டபுள் த்ரெட்டாகவே எடுத்து நொட் போட்டுக்கணும். முதலாவதாக லீஃபை சுற்றி செயின் ஸ்டிச் போட்டுக்குவோம். செயின் ஸ்டிச் போடும்போது சிங்கிள் த்ரெட்டாக எடுத்தும் ஸ்டிச் பண்ணலாம், டபுள் த்ரெட்டாக எடுத்தும் ஸ்டிச் பண்ணலாம். நான் டபுள் த்ரெட்டாக எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். செயின் ஸ்டிச் போடும்போது குட்டி குட்டி செயின் ஸ்டிச்சாக போடுங்க. அப்போ தான் லீஃபோட பார்டர் அழகாக வரும். லீஃபை சுற்றி நாம் செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம். இனி வந்து மேல் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி த்ரெட்டை வெளியே எடுத்து உள் பக்கம் கொண்டு வந்து ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை நேராக கீழ்ப்பக்கமாக இழுத்து எவ்வளவு தூரம் லென்த் வேணுமோ அந்த அளவு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை இந்த மாதிரி மேல் பக்கமாக இழுத்து லீஃபோட உள் பக்கம் ஒரு செயின் ஸ்டிச், வெளிப்பக்கம் வந்து ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடணும். த்ரெட்டை கீழ்ப்பக்கமாக இழுத்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடணும். போட்டு இன்னொரு பக்கம் கொண்டு போய் உள் பக்கமாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு லீஃபோட வெளிப்பக்கமாக ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை கீழ்ப்பக்கமாக இழுத்து நடுப்பகுதிக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஒரே முறையில் ஸ்டிச் பண்ணணும். இதுதான் leaf filling ஸ்டிச்சோட ரெண்டாவது மெத்தட். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் தான் leaf ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும்.
லீஃபோட என் பகுதிக்கு வந்துட்டோம். இனி இந்த இடத்துல என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம். இனி இந்த லீஃபை சுற்றி பீட்ஸால் ஸ்டிச் பண்ணிக்குவோம். இதுக்கு நான் சின்ன சைஸில் உள்ள பீட்ஸ் எடுத்திருக்கேன். இனி இதுக்கு ரெண்டு ரெண்டு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்குவோம். லீஃபை சுற்றி பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் aari leaf filling ஸ்டிச்சில் மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.